ஒரு ரூபாய் கூட முதலீடு செய்யாமல் மாதம் பணம் சம்பாதிக்க முடியுமா? மொபைல் போன் மட்டும் இருந்தா போதும், மாதம் 20,000 ரூபாய் வரை சம்பாதிக்க முடியும். இந்த வீடியோல ஆன்லைன் ரீசெல்லிங் பிசினஸ் எப்படி வேலை செய்யறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். ஆன்லைன் ரீசெல்லிங் அப்படின்னா ஏற்கனவே ஒரு கம்பெனில இருக்கிற பொருட்களை நீங்க ஸ்டாக் வாங்காம விற்பனை செய்வதுதான். அது மட்டும் இல்லாம பேக்கிங் செய்யவும் தேவையில்லை, டெலிவரி செய்யவும் தேவையில்லை. இதற்காக மீஷோ அல்லது க்ளோரோட் மாதிரி நம்பிக்கையான ஆப்ஸ் பயன்படுத்தலாம். ஸ்டெப் 1, முதலில் அந்த ஆப்பை டவுன்லோட் செய்து ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஸ்டெப் 2, நல்ல ரேட்டிங், நல்ல ரிவ்யூ உள்ள குவாலிட்டி ப்ராடக்டை தேர்வு பண்ணுங்க. ஸ்டெப் 3, அந்த ப்ராடக்டோட போட்டோ, டிஸ்கிரிப்ஷனை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணுங்க. உதாரணத்திற்கு ஒரு ப்ராடக்ட் விலை 400 ரூபாய் என்றா நீங்க அதை 500 ரூபாய்க்கு விற்கலாம். அந்த 100 ரூபாய் தான் உங்களுடைய ப்ராஃபிட். கஸ்டமர் ஓகே சொன்னதும் அவர்களுடைய அட்ரஸை வாங்கி ஆப்ல ஆர்டர் பண்ணுங்க. டெலிவரி, ரிட்டர்ன் எல்லாமே அந்த ஆப் கம்பெனி பார்த்துக்கொள்ளும். ப்ராடக்ட் டெலிவரி ஆனதும் உங்களுடைய ப்ராஃபிட் நேரடியாக பேங்க் அக்கவுண்டுக்கு வந்துடும். முதலீடு இல்லாமல் தொடங்கக்கூடிய இந்த பிசினஸை நீங்களும் இன்னைக்கே முயற்சி செய்து பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ல கேள்வி கேளுங்க.